நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இடம் வந்து ஸ்ரீனிவாசா காம்ப்ளெக்ஸ். இது எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம திருப்பதி கீழே பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல இருக்குங்க. ஏன்னா எஸ்எஸ்டி டோக்கன் வாங்கணும், வாங்கிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி ஆகுதுங்க. எஸ்எஸ்டி டோக்கன் கவுண்டர் வந்து இவ்வளோதான் மக்கள் இருக்காங்க, பார்த்துக்கோங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாயிரம் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இன்னுமே பத்தாயிரம் டிக்கெட் வந்து இருக்கு. எங்களுக்கு வந்து நாளைக்கு காலையில் பதினோரு மணி ஸ்லாட் வந்து எங்களுக்கு வந்து கிடச்சிருக்கு. அதில் போயிட்டு நாங்கள் வந்து சாமி தரிசனம் பண்ண போகிறோம்.
அங்கே ஒரு ஃபார்ம் கொடுத்து உங்களோட டீட்டெயில், எத்தனை பேர் வந்திருக்கீங்க, எவ்வளோ லக்கேஜ் இருக்குது, உங்கள் ஆதார் கார்டு நம்பரு எல்லாத்தையும் ஃபில் பண்ணி தர சொன்னாங்க. நான் திருமலாவில் கூட இப்படி ஃபில் பண்ணதில்லை, திருப்பதியில் ஃபில் பண்ண வேண்டியதாகி போச்சு.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இடம் வந்து ஸ்ரீனிவாசா காம்ப்ளெக்ஸ். அது வந்து வெயிட்டிங் ஹாலில் இருக்கும். அங்கே லாக்கர் தருவாங்க. லாக்கர் தர்றதுக்கு இங்கே என்ட்ரன்ஸில், இங்கே ரிசப்ஷனில் வந்து நீங்கள் என்ட்ரன்ஸில் ஃபார்ம் வாங்கிக்கணும். அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி உங்கள் ஆதார் கார்டு நம்பர் போட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கீ தருவாங்க. அந்த லாக்கருக்குரிய கீ. அது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தாங்க வேலிடிட்டி. நீங்கள் வந்து திருமலாவில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இடத்துலயே ஸ்கேன் பண்ணி ஃபோட்டோவோட போட்டு கொடுத்துருவாங்க. பட் இங்கே இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுற மெத்தட் வந்து திருப்பதியில் இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற ஸ்ரீனிவாசா காம்ப்ளெக்ஸில் நம்ம இருக்கோங்க. எழுதி கொடுத்தாச்சு, மணி பத்தரை ஆகுது. கொடுத்துட்டு கீ வாங்கணுங்க. பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்த பிறகு உங்களுக்கு இந்த மாதிரி ரிசிப்ட் போட்டு கொடுத்துட்றாங்க. இது இருபத்தி நாலு மணி நேரம் தாங்க வேலிடிட்டி. நீங்கள் நான் திருமலாவில் லாஸ்ட் டைம் பண்ணப்போ ஃபார்ம் ஃபில் பண்ணி தரல, அப்படியே லைவாக கொடுத்துட்டாங்க. மணி பார்த்தீங்கன்னா ஒரு பத்தரை ஆகுதுங்க. அங்கங்கே விநாயகர் சிலை எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. நாளைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி அப்படின்றதுனால நாங்கள் அந்த கடையில் தான் சாப்பிட்டோம். இந்த இருக்க ஸ்ரீனிவாசா காம்ப்ளெக்ஸு. இங்கே லாக்கரில் தான் வச்சுட்டு வந்திருக்கோம் ட்ரெஸ் எல்லாம். நீங்கள் போய் அங்கே தூங்கணுங்க. இங்கே விநாயகர் சிலை எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக மூடி வச்சிருக்காங்க. காலையில் வரும்போது என்னன்றதை பார்க்கலாம். இப்போ ஸ்ரீனிவாசா காம்ப்ளெக்ஸ்க்கு வெளியில் நின்றுட்டு இருக்கோம் நாங்கள். பார்த்தீங்கன்னா ஸ்ரீனிவாசா காம்ப்ளெக்ஸில் தூங்கிட்டோங்க நைட்டு. காலை நாலு மணிக்கு எந்திரிச்சோம், அலிபிரியில் நடந்து போகலாம் அப்படின்னு. ஆனால் இங்கே சாரல் பெஞ்சுது. சரி வேண்டாம், சாரலில் நனைய வேணாம், அங்கே எதுவுமே கொண்டு வரல கூட எதுவுமே. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி வேறு. நான் கேட்டிருந்தேன் இது மழை சீசனாக இங்கே அப்படின்னு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எல்லா வருஷமும் விநாயகர் சதுர்த்திக்கு திருப்பதி திருமலாவில் வந்து லைட்டாக சாரல் இருக்கும் தம்பி அப்படின்னாங்க. அதனால் தூங்கிட்டோம். இப்போ மணி வந்து ஒரு எட்டரை கிட்ட ஆகுது. சாப்பிட்டுட்டு இங்கேருந்து இங்கே உள்ளே ஸ்ரீனிவாசா காம்ப்ளெக்ஸ்லேயே இந்த பஸ் வருது பாருங்க திருமலாக்கு, அதில் போகலான்னு சொல்லியிருக்கோம். பஸ் ஸ்டாண்ட்லேயும் இங்கே கூட ஏறி போகலாங்க. வெளியில் ஏதாவது தட்டுக்கடை இருக்கும், சாப்பிட்டு போக போகிறாங்க. இதாங்க திருப்பதி பஸ் ஸ்டாண்டு. இங்கேருந்தா திருமலாக்கு பஸ் போகணும். நான் ஏற போகிறோம். அப் அண்ட் டவுன் டிக்கெட் சேர்த்து எடுத்துகிட்டு போகிறோம். அப் அண்ட் டவுன் எடுத்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு நூற்றி அறுபது ரூபா, தனித்தனியாக எடுத்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபா. ஆட்டோவும் இருக்கும். அங்கே போய் பஸ் ஏற போகிறோம். ரெடியாக இருக்கும் பஸ்ஸு.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அலிபெரி பஸ் ஸ்டாண்டு. அதில் பாலாஜி பஸ் ஸ்டாண்டுன்னு இதை சொல்லுவாங்க. இது பூதேவி காம்ப்ளெக்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. இங்கே தான் திவ்ய தரிசன டோக்கன், எஸ்எஸ்டி டோக்கன் வாங்குவாங்க. அதாவது பூதேவி காம்ப்ளெக்ஸ் இதாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பாலாஜி பஸ் ஸ்டாண்ட்.
பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வண்டி வந்து சப்தகிரி செக் போஸ்ட்டில் நிப்பாட்டிட்டாங்க. இது பூரா வந்து கவர்மெண்ட் பஸ் போகிறதுக்கான வே கொடுத்துருக்காங்க. அது ப்ரைவேட் வெஹிக்கிள் போகிறதுக்கு. எவ்வளோ தூரத்துக்கு கியூ நிற்கிதுன்னு பாருங்கள். நம்ம வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ ஒன் எயிட் சிக்ஸ். இதில் போலீஸ்காரங்க ஏறி செக் பண்ணுவாங்க. நம்மளையும் ஏர்போர்ட்டில் செக் பண்ணுற மாதிரி அங்கே செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வண்டி எடுத்துகிட்டு வந்து போட்டுருவாங்க. நம்ம ஏறணுங்க. நம்ம வண்டி number zero one eight six நினைக்கிறேன். அங்கே போய் செக் பண்ணுவோம். பிளாஸ்டிக் இருந்தால் துப்புரவா தூக்கிடுவாங்க நம்மக்கிட்ட. பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது நிமிஷத்தில் பஸ் வந்து மேலே வந்துருச்சுங்க. இப்போ பார்த்துட்டு தான் இந்த பஸ்ஸை இறக்கி விட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. இந்த ரெஸ்டாரண்ட்டு கீழே இந்த தெரியுது பார்த்தீங்களா, இங்கே தான் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு திருப்பதி வந்திருந்தப்ப தங்கியிருந்தோம். அந்த லாக்கர் ஃபெசிலிட்டி தான் இருக்குது. இது வந்து திருப்பதி மேலே திருமலாக்கு மேலே உள்ள பஸ் ஸ்டாண்டு. இங்கேருந்து ஏடிஜிஹெச் சர்க்கிள் போனவங்க தான் எஸ்எஸ்டி டோக்கனுக்கு. லாஸ்ட் டைம் இங்கேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் நடந்து போய் இங்கே வந்து ஒரு ஷேர் ஆட்டோ கிடச்சது போனோம். இந்த ட்ரிப் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துட்டு இருக்க இடம் வந்து பார்க்கிங் போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஐம்பது ரூபா ரூமு, நூறுரூவா ரூம் உள்ளதுங்க. நாங்கள் இன்றைக்கே திருப்பி கிளம்பிடுறதுனால நாங்கள் ரூம் எடுக்கல. சப்போஸ் நீங்கள் ரூம் எடுக்கணும்னா சிஆர்ஓ ஆஃபீஸில் போய் காலைல அஞ்சு மணிக்கெலாம் க்யூவில் நின்று எடுத்துருக்கணுங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி ஈவினிங்கே ரிட்டர்ன் போயிடுவோம். இதுலேருந்து அப்படியே போட்டிருக்காங்க, போய் பார்க்கலாம். நாங்கள் நடந்தே போகிறோங்க. எந்த ஷேர் ஆட்டோலேயும் நாங்கள் போகலை. ஏன்னா எங்கள் நாங்கள் கூகுள் மேப்பில் பார்த்தோம், பஸ் எங்களை இறக்கி விட்ட இடத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் தான் காமிக்கு. இப்போ நடந்தே போயிடலான்னு சொல்லி என் கூட வந்த தம்பி சொல்லிட்டாரு. அதனால் நடந்தே போகிறோங்க. நம்ம வீடியோ பார்த்தவங்களாம் ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். இதான் எஸ்எஸ்டி டோக்கன் வச்சுருக்கவங்க உள்ளே போகக்கூடிய என்ட்ரி, ஏடிஜிஹெச் சர்க்கிள்னு சொல்லி சொல்லுவாங்க. எங்கள்கிட்ட டோக்கன் இதாக இருக்குது. நாங்கள் போக போகிறோம். பதினோரு மணி ஸ்லாட்டு, மணி பத்து மணி ஆகுது. உள்ளே போக போகிறோம். எவ்வளோ நேரத்தில் திருப்பி வரோன்றதை போவோம். பத்து மணிக்கு உள்ளே போகிறோம். இதுக்குள்ளே என்ட்ரி ஆகும்போது பத்து மணி. நான் வெளியில் வரும்போது எத்தனை மணிக்கு வந்தேன்றதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். கோவிந்தா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த லைனில் நடந்து போயிட்டுருக்கோம். ஸ்டார்டிங்கில் எவ்வளோ தான் க்ரௌடு இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம போய் நம்மக்கிட்ட ஃபோனு பேக் இருந்தால் அதை ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க, டோக்கன் தருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த எஸ்எஸ்டி டோக்கனை வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு செக்யூரிட்டி செக் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு ஷெட்டுக்குள்ளே அடைச்சிருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு செக்யூரிட்டி செக் இருக்குது. அதுக்கப்புறம் தான் நம்ம தரிசனம் பார்க்க முடியும். வெளியில் வரும்போது ஒரு ஃப்ரீ லட்டு தருவாங்க சாப்பிட்றதுக்கு சின்னதாக. அதுக்கப்புறம் உங்கள் டோக்கனை வச்சு ஒரு லட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். அடிஷ்னலாக நீங்கள் வாங்கினா பே பண்ணணுங்க. ஆக்சுவலாக வந்து அங்கே பை இருக்கும், அதுக்கு அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ. நீங்கள் வந்து எந்த டோக்கனுமே இல்லாமல் நீங்கள் வந்து லட்டு வாங்க முடியாதுங்க. நான் திருப்பதி வந்திருக்கேன், திருமலா வந்திருக்கேன், நான் தரிசனம்லாம் பார்க்கல, டேரெக்டாக லட்டு வாங்க முடியுமானா வாங்க முடியாது. பார்த்துக்கோங்க, லைனில் எவ்வளோ தான் கியூ, உள்ளே எவ்வளோ இருக்குன்றது போய் பார்த்தா தாங்க தெரியும். காலையில் இப்போ பத்தே கால் ஆகுது.
ஒரு நூறு மீட்ரு கூட வந்திருக்க மாட்டாங்க, லாக் பண்ணிட்டாங்க. அந்த லைனில் உட்காந்துருக்கோம். நான் டூ டைம்ஸ் வந்திருக்கேன், எப்பயுமே ஸ்டார்டிங்லேயே லாக் பண்ணதில்லை. பார்க்கலாம் எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சர்வ தரிசனத்துக்கு வந்தவங்களுக்கு மோர் பால்லாம் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம வந்துட்டு எஸ்எஸ்டி தரிசனம். இதுக்கு முன்னாடி நான் வந்து ஃபஸ்ட் இயர் கவுண்டர் இருக்கும், அங்கே ஃபோனை கொடுத்துட்டேன். நான் இதுக்கு அப்புறமும் ரெண்டு கவுண்டர் இருக்குது, அங்கே கொடுக்கலாங்க. இங்கே ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு, அதனால் இங்கிட்டு மேலே அந்த பிரிட்ஜ் ஏறணும்னா கீழே கொடுக்கலாங்க. இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் என்ன பார்த்தீங்கன்னா நம்ம லக்கேஜ் எடுக்கக்கூடிய இடம். அதாவது ஃபோனெல்லாம் நம்ம கொடுத்துருந்தோம் பார்த்தியா, அதை எடுக்கக்கூடிய இடம். லாஸ்ட் டைம் வீடியோ பார்த்துருப்பீங்க, ஒன் ஹவர் கிட்ட இங்கே வெயிட் பண்ண. இப்போ ஆளே இல்லை, போய் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. நீ போய் பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு அங்கேருந்து கீழே திருப்பதி போக போகிறோங்க. அதுலேருந்து நான் பஸ் டிக்கெட்டை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பஸ்ஸில் போயிட்டு நான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா திருப்பதி டு திருமலா, திருமலா டு திருப்பதி வந்து டிக்கெட் வந்து எடுக்கிறது இப்படி தாங்க இருக்கும். ரெண்டு பேருக்கு வந்திருக்கோம். முந்நூற்றி இருபது ரூபா சார்ஜ் பண்ணியிருக்காங்க. டிக்கெட் எடுத்ததுலேருந்து ஒரு மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் மேலே வந்துடணுங்க. இந்த போட்டிருக்காங்க பாருங்கள். அதை திருப்பி நீங்கள் மேலே வந்துட்டு மூணு நாள் வரைக்கும் இந்த டிக்கெட் வந்து வேலிடிட்டி இருக்குங்க. வந்து மூணு நாள் போட்டிருப்பாங்க. நாங்கள் வந்து இருபத்தி ஏழாந்தேதி காலையில் வந்திருக்கோம். இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்பது, முப்பதில் எப்போனாலும் நீங்கள் கீழே இறங்கிக்கலாம். எந்த டயத்தில் நீங்கள் கீழே இறங்கிங்களோ கண்டக்டர் வந்து இதில் டிக் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இந்த டிக்கெட் நீங்கள் வந்து திருப்பதியிலே எடுத்துட்டிங்கன்னா எடுத்த ஒரு மணி நேரத்தில் நீங்கள் பஸ் ஏறி ஆகணும். மேலே வந்துட்டிங்கன்னா வந்து மூணு நாளுக்குள்ளே நீங்கள் கீழே இறங்கி ஆகணும். அது எந்த நாள்னு இதிலே போட்டு கொடுத்துருப்பாங்க அந்த டிக்கெட்லேயே. அதை பார்த்து பயன்படுத்திக்கோங்க மக்களே.
நாங்கள் நடந்து வரும்போது சிஆர்ஓ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பில்டிங்கை பார்த்தாங்க. இங்கே தான் நீங்கள் வந்து இங்கே ஆஃப்லைனில் வந்து ரூம் புக் பண்ணால் டோக்கன் வாங்குறதுக்கு வரணும். காலையில் அஞ்சு மணிக்கு தாங்க இதை திறப்பாங்க. ஆனால் ஒரு மூணு மணி நாலு மணிக்கெலாம் வந்து க்யூ நிற்க ஆரம்பிச்சிருங்க. நல்லா பார்த்துக்கோங்க. சிஆர்ஓ திருமலை திருப்பதி தேவஸ்வமில் சிஆர்ஓ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பில்டிங் இங்கே தான் நீங்கள் வரணும் டோக்கன் வாங்குறதுக்கு. நாங்கள் வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டோங்க. இதாங்க திருமலாவோட நடைவீதி. பக்தர்களோட கூட்டமாக இருக்க. நைட்டு எட்டு ஆகுதுங்க. அதான் கோவில், பார்த்துக்கோங்க.
இதுதான் திருமலா பஸ் ஸ்டாண்டுங்க, பார்த்துக்கோங்க நல்லா. அந்த பஸ் வந்து குரூப் புக்கிங் பண்ணியிருக்காங்க, ஏற்ற மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அன்றைக்கி அங்கே நிற்கிது ஏசி பஸ் ஃபுல்லு. அது திருப்பதி போகிற பஸ்ஸு ரெண்டுமே ஃபுல்லுங்க. ஒரு வேலூர் பஸ் நிற்கி திருப்பதி ஏற்ற மாட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க. மக்கள் செம்ம கூட்டமாக இருக்காங்க. இங்கேருந்து பஸ்ஸு கீழே போகிறதுக்கு இல்லை, அதான் பிரச்சனைங்க. எல்லாம் ஓடுறாங்க. இப்போ ஒரு பஸ் வருது, எங்கே போகிற பஸ்ஸுன்னு தெரில. மக்கள் ஓடி ஓடி போய் இடம் பிடிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ சாயங்காலம் வந்து ஆறரை இருக்குங்க. நாங்கள் வந்து கீழே திருப்பதி போகிறதுக்கு பஸ்ஸில் ஏறிட்டாங்க. மணி பார்த்தீங்கன்னா ஏழு மணி ஆகுது. நாங்கள் வந்து திருப்பதி வந்துட்டோம். கீழே இங்கேருந்து சென்னை கிளம்பி போனது மக்களே. பார்த்தீங்கன்னா ஸ்ரீனிவாசா காம்ப்ளெக்ஸ் எதிர்த்தாப்புல தான் உங்களுக்கு தெரியும். எஸ்எஸ்டி டோக்கன் கொடுக்கக்கூடிய இடம் வந்து ஸ்ரீனிவாசா காம்ப்ளெக்ஸ், விஷ்ணு நிவாசம், அலிபெரி பஸ் ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய பூதேவி காம்ப்ளெக்ஸ் இங்கே தான் தருவாங்க. மூணு மணிக்கு அப்புறம் டெய்லி தருவாங்க. அது நாளைக்குரிய டிக்கெட்டுக்கு, நாளைக்குரிய தரிசனத்துக்கு இன்றைக்கி டிக்கெட் தருவாங்க. ஒருக்கா நீங்கள் டிக்கெட் வாங்கிட்டீங்கன்னா அடுத்து நீங்கள் போகிறதுக்கு வந்து முப்பது நாள் கழிச்சு தான் நீங்கள் போக முடியுங்க. இது வந்து நாளைக்கு தரிசனத்துக்கு இன்னைக்கு உங்களுக்கு பிடிக்க ஒரு டிக்கெட்டு. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்ரீவாரி மெட்டுக்கான டோக்கன் வந்து அலிபெரியில் மட்டும் தான் தராங்க. அதில் அலிபிரி பஸ் ஸ்டாண்டில் பாலாஜி பஸ் ஸ்டாண்ட் வந்து அங்கே வந்து பூதேவி காம்ப்ளெக்ஸில் மட்டும் தான் ஸ்ரீவாரி மெட்டுக்கான டோக்கன் தருவாங்க. அது பேர் திவ்ய தரிசன டோக்கன். திவ்ய தரிசன டோக்கன் வாங்குனீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்ரீவாரி மெட்டில் மட்டும்தான் போக முடியும். ஸ்ரீவாரி மெட்டில் போயிட்டு நீங்கள் வந்து நூ ஆயிரத்தி இரநூறாவது படிக்கட்டில் நீங்கள் ஸ்கேன் பண்ணி போகணுங்க. மற்றபடி எஸ்எஸ்டி டோக்கன் நார்மலாக நீங்கள் வாங்குனீங்கன்னா எதுலனாலும் நீங்கள் போய்க்கலாம். ஸ்ரீவாரி மெட்டில் போகக்கூடிய திவ்ய தரிசன டோக்கன் வாங்குனீங்கன்னா நீங்கள் ஸ்ரீவாரி மெட்டில் மட்டும்தாங்க நீங்கள் போக முடியும். ஸ்ரீவாரி மெட்டிலுக்கு நடைபாதையில் உங்களுக்கு டோக்கன் கொடுக்கறதில்ல, அலிப்பெரியிலையும் கொடுக்கறதில்ல. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் நீங்கள் கீழே, அதாவது திருமலையும் சரி திருப்பதிலையும் சரி, அங்கே தேவஸ்தான ரூம்களை வந்து நீங்கள் சிங்கிளாக ஒரு ஆள் வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு ரூம் தர மாட்டாங்க. அன்மேரிட் கபிள் வந்தாலும் உங்களுக்கு ரூம் தர மாட்டாங்க. உங்களுக்கு மேலே திருமலாவில் வந்து நீங்கள் ஆஃப்லைன் ரூம் புக்கிங் பண்ணிக்கலாம். சிஆர்ஓ ஆஃபீஸில் காலைல அஞ்சு மணியில் போய் நீங்கள் கியூ நின்னீங்கன்னா உங்களுக்கு புக் பண்ணிக்கலாம். திரு திருப்பதியில் உங்களுக்கு கிடைக்கிறது இல்லைங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.